வீட்டில் சிலிண்டர் இல்லை, காலையில் தான் சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இன்றைக்கி சண்டே வச்சே மட்டன் வேறு வாங்கிட்டு வந்திருக்கோமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எனக்கு சீராக வந்து ரைஸ் குக்கரும் கரண்ட் அடுப்பும் வாங்கி கொடுத்தாங்க. நான் அதெல்லாம் வேணான்னு சொன்னேன். ஆனால் ஒரு காலத்தில் உனக்கு யூஸ் ஆகும்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு இன்றைக்கி அதுதாங்க யூஸ் ஆச்சு. கரண்ட் அடுப்பில் தான் வந்து கறியை வேக போட்டேன். பிரியாணியுமே வந்து ரைஸ் குக்கரில் தான் வந்து நான் பண்ணேன். எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவும் எடுத்திருக்கேன். வீடியோ மட்டும் ரொம்ப லாங்காக போச்சு. ரெண்டு வீடியோவாக போடலான்னு பார்த்தா அப்புறம் உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால் ஒரே வீடியோவில் வந்து செகண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரைஸ் குக்கரில் தான் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு ரைஸ் குக்கர் வந்து எடுத்திருந்தேன். காலையில் போய் அப்பா கடையில் போய் கறி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாச்சு. கழுவி அதையும் வேக போட்டு எடுத்துட்டாங்க. ரைஸ் குக்கர்லேயே வந்து தாளித்து விட்டுட்டேன். அப்போ என்ன பண்ணுவேன், ரைஸ் குக்கர் எப்பயாச்சும் யூஸ் பண்ண பார்த்து சிலிண்டரில் வந்து போட்டுட்டு தம்மு வைக்க பார்த்து மட்டும் ரைஸ் குக்கரில் வந்து போட்டு விடுவேன். ஆனால் இந்த முறை ஃபுல்லாகவே ரைஸ் குக்கர்லேயே வந்து போட்டோம்னா டைம் மட்டும் ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. நாங்கள் இது சாப்பிட்டதே மூணு மணிக்கு தான் வந்து சாப்பிட்டோம். ரைஸ் தனியாக வந்து அதை கரண்ட் அடுப்பில் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தாளித்து விட்டேன். எப்பயுமே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட்டே வந்து இருக்கும். மசாலா எதுவும் அதிகமாக நான் சேர்த்துக்க மாட்டேன். மிளகாத்தூள் மட்டும் தான் வந்து சேர்த்துருந்தேன். ரெசிபி ஃபுல்லாகவே நான் எடுத்திருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் முக்கியமாக எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் செய்கிற மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் ரெண்டு அக்கா செய்கிறதோட நான் செய்கிறது தான் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப விரும்புவாங்க. என் வீட்டுக்காரர் ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க. நைட்டெல்லாம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம பசிங்க. சூடாக வந்து மட்டன் பிரியாணி சாப்பிடவே அந்த பசிலாம் வந்து பறந்து போயிடுச்சு. இந்த கரண்டியோட லிங்க் வந்து நான் டேக் பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல ஜெய்னூல் ரெசிபிஸ் சேனலில், அதில் வந்து சொல்லியிருந்தீங்க அதை யூஸ் பண்ணிட்டு ரிவ்யூ சொல்லுங்கக்கா, அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. நல்லா இருக்குதுங்க. சிக்ஸ் மந்த் ஆகுதுன்னு நினைக்கிறேன், இன்னமும் நல்லா இருக்குது. என் வீட்டுக்காரர் கடைக்கு போய் கேக் கொடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம்.